வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம பிக் பாஸ்ல லைவ் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சம்பவம் என் கண்ணுல பட்டுச்சு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பாரு நம்ம திவாகர் வெளியே போனதுக்கு அப்புறமா கம்ருதன் பக்கத்துல வர மாட்டேங்கிறாரு, கூட நின்னு பேச மாட்டேங்கிறாரு, என் கூட இருக்க மாட்டேங்கிறாரு, அரோரா கூட மட்டும்தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கு. My question is, Diwakar உள்ள இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இந்த ஃபீலிங் எங்க போச்சு? அப்பயும் அவன் அங்கதான் சுத்திட்டு இருந்தான். அப்போலாம் உங்களுக்கு தெரியல, யாருமே இல்லைங்கும் போது உங்களுக்கு வந்து கம்மு மாமா வேணுமோ? சரி, நீங்களே வந்து யூஸ் தான் பண்ணிக்கிறீங்கன்னு வைங்க, அது தெரிஞ்சு அவர் விலகி போயிட்டாரு. இப்ப வந்துட்டு அவன் என்னை காதலிச்சு ஏமாத்திட்டாங்கிற அளவுக்கு நீங்க பேசிட்டு இருக்கீங்களே, what is the matter? நம்மளோட பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாரு எங்க போச்சு? பல வருஷம் இல்ல, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பாரு எங்க போச்சு? நம்ம சேதுபதி சார் பேசிட்டு போனதுக்கு அப்புறமா பாருக்கு என்னதான் ஆச்சு? பாரு அந்த ட்ரெஸ் கோடு மேட்டர் பத்திலாம் பேசினாங்க, அதுக்கப்புறம் பாருக்கு என்ன ஆச்சு? இதை பத்திலாம் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. பாரு ஒரு பக்கம் ஓரமா உட்காந்து ரம்யா கிட்ட ஒரு ஒப்பாரி வைக்கிறாங்க. இந்த மாதிரி கம்ப்யூட்டர் வந்து இப்போல்லாம் என்கிட்ட பேசுறது இல்லை, பழகிறது இல்லை, அரோரா கிட்ட மட்டுமே பேசுறான், என்ன இவன் ஏமாத்திட்டாங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதைய வேற ரொம்ப சீரியஸா நம்ம ரம்யா எடுத்துட்டு அவங்க ஒரு அட்வைஸையும் பண்றாங்க. எனக்கும் இந்த மாதிரிலாம் ஆயிருக்குன்னு அவங்க கதையை சொல்ல, இந்த பசங்களே இப்படிதான் இப்படிதான் எல்லாரும் பண்ணுவாங்க, யாரையும் நம்ப கூடாதுன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. விஷயம் என்னன்னா, ஸ்டார்டிங்ல இருந்தே அரோரா கூட தான் நம்ம கம்மு மாமா சுத்திட்டு இருந்தாருன்னு விடுங்க. அது ஃப்ரெண்ட்ஸே இல்லை என்னமோ, அதுக்கு என்ன பேர் வைக்கிறாங்களோ வச்சுக்கிட்டோம். ஆனா சுத்திட்டு இருந்தாரு. நடுவுல அரோராக்கும் கம்ருதனுக்கும் ஒரு சண்டை வந்துச்சு. அதுக்கப்புறமா தான் நம்ம பாரு இதுக்கு நடுவுல வந்தாங்க. அதுக்கப்புறமா அடிக்கடி வந்துட்டு ப்ரோ ப்ரோன்னு சொல்றது, அடிக்கடி வந்துட்டு லவ்வர் மாதிரி பேசுறது பண்றது, இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வைல்ட் கார்டு உள்ள வந்தப்போ ஒரு டிஷும் டிஷும் ஆச்சு. அதுக்கப்புறமும் கொஞ்சம் கொஞ்சம் டிஷும் டிஷுமா போச்சுன்னு வைங்க. அதுக்கப்புறம் இப்ப எதுவுமே இல்லை, அந்த கண்டென்ட்லாம் நம்ம கொடுக்கவே தேவையில்லை, உன் லைஃப நீ பாரு, என் லைஃப நான் பாக்குறேங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் எதுக்கு Kamru வந்து இவங்க கிட்ட வந்து பேசணுங்கிறது எனக்கு புரியல. ஆல்சோ நம்ம பாருக்கே இந்த வாரம் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. பயங்கரமா சத்தம் போட்டு அடிச்சுக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் திருப்பி திருப்பி பேசிட்டு இருப்பாங்க. இந்த வாரம் நான் பாக்குறேன், பாரு ஒரு சைலண்ட் பாருவா இருக்காங்க. நம்ம பாரு தானா, நம்ம அக்காவா இது அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கும் அதே மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. ஏன்னா நம்ம எஃப்ஜே கேப்டன் ஆயிட்டு அந்த டீமை பிரிச்சு பிரிச்சு வைக்கும் போதே இந்த அம்மா சண்டை பிடிச்சிருக்கும். ஏன்னா எப்பவுமே டீம் பிரிக்கும் போது சண்டை வரும், ஆனா வரல. அதுவும் எஃப்ஜே பண்ணி வரலங்கிறது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. பாருக்கு என்னமோ ஆயிடுச்சு.
மேபி நடிக்குதா இல்லை கண்டென்ட்டுக்காக பண்ணுதா ஒன்றும் புரியல. அட்லீஸ்ட் இப்போ பாரு வந்து அமைதியாக இருக்கும்போதே எனக்கு வந்து ஃபீலே ஆகுது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பாரு அமைதியா இருந்தா பிக் பாஸ் வீடே அமைதியாயிடுது. அட்லீஸ்ட் பாருவாவது சண்டை பிடிச்சி ஏதோ கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்குது போல. மற்றவனுங்க எல்லாம் எதுக்கு இருக்கானுங்கன்னே தெரியல. இந்த பிக் பாஸ் டீம் என்ன பண்ணுதுன்னு தெரியல. இதெல்லாம் ஒரு டாஸ்க்குன்னு இதை வச்சுட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் வேற டாஸ்கே இல்லையா? ஏதாவது ஒரு பிசிக்கல் டாஸ்க் எதையாவது வைக்கலாம், நம்ம இன்ட்ரெஸ்டிங்கா பாக்குற மாதிரி ஏதாவது பண்ணலாம். ஒன்றும் இல்லை, ஃபன் டாஸ்க்குன்னு நாங்கள் ஃபன்னும் கிடையாது, வன்மத்தை கக்கிட்டு இருக்கானுங்க, என்டர்டைன்மெண்ட்டும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. பெஸ்ட்டே 50வது நாள் இதை மூடிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். இதுதான் ஒரு பெஸ்டான ஒரு விஷயமா இருக்கும். பாப்போம் என்னதான் ஆகுதுன்னு பாப்போங்க.